இந்தியாவில் teenage pregnancy அதிகமாக இருக்குன்னு சமீபத்தில் வெளியிடப்பட்ட அறிக்கையில் சொல்லியிருக்காங்க. இது மக்களிடமும் பெற்றோர்களிடமும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியாவில் அதிகரித்திருக்கக்கூடிய இந்த teenage pregnancy க்கு காரணம் என்ன?
18 வயதுக்கு கீழே திருமணங்கள் 25% இன்றைக்கே நடக்கின்றன. சட்டம் வந்து 18 வயசுன்னு சொன்னால் கூட இப்போ இருக்கிற சட்டத்தையே நிறைவேற்ற முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. கிட்டத்தட்ட தமிழகம் உட்பட இந்தியா முழுமைக்கும் 25% திருமணங்கள் இப்போ நடக்கிறதே வந்து 18 வயசுக்கு கீழே இருக்குது அப்படிங்கிறது ஒரு அதிர்ச்சியான தகவல். அப்போ 18 வயசுக்கு கீழே இருக்கிறவங்க வந்து திருமணம் பண்ணிக்கிறாங்க, இல்லை அவங்க பண்ணிக்கிறாங்க, இல்லை அவங்க பெற்றோர்கள் பண்ணி வைக்கிறாங்க. எப்படி இருந்தால் கூட அதுக்கு பிறகு அவங்க வந்து ப்ரெக்னென்சி அப்படிங்கிறது வந்து இயல்பாகவே ஒரு பிரச்சனை மாதிரி ஆகுது. ஸோ இது இல்லாமல் திருமணத்தை தாண்டிய, குழந்தை திருமணத்தை தாண்டிய கர்ப்பங்களும் அதிகரிக்கின்றன அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம்.
எல்லா குழந்தை திருமணங்களுமே பெற்றோர்கள் நடத்தி வைக்கக்கூடிய ஒன்றாக இருப்பதனால போதிய அளவில் போக்சோ மாதிரியான சட்டங்களை அமல்படுத்தி அதில் நடவடிக்கை எடுக்க முடியாத சூழல், எந்த நடவடிக்கையுமே எடுக்க முடியாத ஒரு சூழல் இருக்குது. இதில் பொருளாதார சூழல் தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயமா நான் பார்க்கறது வந்து இன்றைய காலகட்டத்தில் வந்து ஜாதி ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக முன்னை விட அதிகமாக இருக்கிறதா நான் பார்க்குறேன். ஜாதி உணர்வு அப்படின்றது இளைஞர்களிடத்திலேயே கூட மிக அதிகமாக இருக்கிறத வந்து பரவலாக வந்து நம்ம பார்க்க முடியுது. ஆணவ கொலைகள் வந்து கடந்த சில வருடங்களாக வந்து அதிகமாகவே தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்குன்றது நம்ம எல்லாருக்குமே தரவுகள் மூலமாக தெரியும். அப்போ அப்படி ஒரு சூழலில் எங்கே ஒரு தன்னுடைய பெண் குழந்தை வந்து படிக்க வச்சாலே நிறைய நிறைய பெற்றோர்கள் சொல்லக்கூடிய விஷயம், ஒரு பெண் குழந்தையை படிக்க வைத்தா சுதந்திரமாக முடிவெடுக்கும் போது திருமணம் உள்ளிட்ட எல்லா விஷயத்துலையும் சுதந்திரமாக முடிவெடுக்க ஒரு சூழல் வரும்போது அதை தேவையில்லை அப்படின்னு நினைக்கிற பெற்றோர்கள் வந்து பள்ளி படிப்பை முடிப்பதற்கு முன்னாடியே திருமணம் செய்து வைத்து விடுகிறார்கள். தங்களுடைய ஜாதி பெருமையை காப்பாற்றுவதற்காக இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்குது. ஸோ ஒரு பெண் லவ் பண்ணக்கூடாது, தன்னுடைய தேர்வின்படி கல்யாணம் பண்ணிக்கக்கூடாது, இந்த மாதிரியான விஷயங்களுக்காகவும் சாதி பெருமையை காப்பாற்றுவதற்காகவும் கூட குழந்தை திருமணங்கள் நடைபெறுகிறது. குழந்தை திருமணங்கள் நடைபெறதுனால இயல்பாகவே teenage pregnancies அதிகமாக நடக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
சில தினங்களுக்கு முன்பு வெளியிடப்பட்ட ஒரு ஆய்வு அறிக்கையில் சுமார் 62,870 teenage பெண்கள் பிரெக்னன்ட் ஆகியிருக்காங்க. Teenage பிரெக்னன்சியில் நாகப்பட்டினம் முதலிடத்திலும் தேனி மற்றும் பெரம்பலூர் அதுக்கு அடுத்தடுத்த இடங்களில் உள்ளதாக ஆய்வுகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கு காரணம் என்ன என்பதை பார்ப்போம்.
ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததை விட 30 வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறது. கடந்த 5 ஆண்டுகளில் இது ரொம்ப அதிகரிச்சிருக்கிறது. ஒரு 9.5 லட்சம் ப்ரெக்னென்சி வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து தமிழ்நாட்டில் நடக்குதுன்னா அதில் வந்து இப்போ 15,000 சொல்லியிருக்காங்க. இது வந்து இப்போ டிப் ஆஃப் the iceberg மாதிரி இப்போ வந்திருக்கிற ரிப்போர்ட்ஸில் தான் நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியாமலும் நடந்திருக்கலாம். ஸோ இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து இப்போ 1.5% வரைக்கும் இருக்கின்றது. இது கடந்த 5 ஆண்டுகளில் வந்து இதை பற்றி பேசியிருக்காங்க. இந்த கடந்த 5 ஆண்டுகளில் ரொம்ப முக்கியமாக நடந்த ஒரு விஷயம் அப்படின்னா உலகத்தில் வந்து என்ன அப்படின்னா கொரோனா தான். ஸோ இப்போ கொரோனாவில் வந்து நிறைய குழந்தைங்க வந்து ஸ்கூலுக்கு போகல, வீட்டிலே இருந்தாங்க. அப்போது வந்து பல பாலியல் ரீதியான துன்புறுத்தல்கள் வந்து அவங்களுக்கு நிறைய நடந்திருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதுக்கப்புறம் பல பொருளாதார பிரச்சனை, அந்த அப்பாவுக்கு வந்துட்டு வேலை போச்சு, இல்லை இண்டஸ்ட்ரி ரன் பண்ண முடியல, சிறு குறு நிறுவனங்கள் நடத்த முடியல, பள்ளியில் வந்து இடைநிற்றலும் வந்து அதிகரிச்சிருக்கு இந்த காலகட்டத்தில். அதே நேரத்தில் குழந்தை திருமணங்களும் இந்த ஆண்டுகளில் அதிகரித்திருக்கிறது.
கோவிட் காலகட்டத்தில் குழந்தை திருமணங்கள் அதிகமாக நடந்ததுக்கு பல காரணங்கள் இருக்குது. சமூகவியல் காரணங்கள் சொல்லலாம். குறிப்பாக நீங்கள் வந்து ஒரு வேலை இல்லாத ஒரு சூழல் உருவாகும் போது, இல்லை நிதி நெருக்கடி ஒரு குடும்பத்துக்குள்ளே உருவாகும் பொழுது, நீங்கள் ஒரு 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 மகன் ஒரு மகள் இருக்கும்போது யாரை இமீடியட்டாக ஸ்கூல்லேருந்து வெளியில் எடுப்பாங்கன்னா பெண்களை தான் எடுப்பாங்க. பெண் குழந்தைங்களை தான் ஸ்கூல்லேருந்து வெளியில் எடுத்துகிட்டு அவங்களுக்கு கல்யாணம் பண்ணுங்க. பெண் குழந்தைகளை தமிழ் சமூகம், இந்திய சமூகம்னே சொல்லலாம், இந்திய சமூகம் பொதுவாக ஒரு கல்யாணம் பண்ணி கொடுக்க வேண்டிய ஒரு ஒரு லயபிலிட்டியாக பார்க்குறாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழலில் கோவிட் மாதிரியான நெருக்கடியான காலகட்டத்தில் இடைநிற்றல்கள் அதிகமாக இருந்துச்சு. பெண் குழந்தைகளை வந்து அதிகமாக ஸ்கூல்லேருந்து நிறுத்தி அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. இந்த மாதிரி பல சிக்கல்களுக்கு காரணம் கோவிட் ஏற்படுத்திய தாக்கம் அப்படின்னு சொல்லலாம். அதிலிருந்து தொடர்ச்சியாக இது நடந்துட்டு இருக்கிறதா நான் பார்க்குறேன். நீங்கள் வந்து கோவிட் காலகட்டத்தில் குழந்தை திருமணங்கள் நிறைய நடந்துச்சுன்னா, அப்போ அதற்கு குழந்தை திருமணங்கள் நடந்தாலே அது teenage pregnancies. நீங்கள் 14, 15 வயசில் ஒரு குழந்தைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்கன்னா அந்த குழந்தை வந்து ப்ரெக்னென்ட் ஆகும்போது டீனேஜில் தான் பெரும்பாலும் இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். ஸோ நான் அதோடைய விளைவாக தான் இதை நான் பார்க்குறேன்.
Teenage பிரெக்னன்சியால் ஏற்படும் விளைவுகள் என்ன?
ஏன் வந்து teenage pregnancy வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, அதில் வந்து உடல் ரீதியான பிரச்சனைகள், மன ரீதியான பிரச்சனைகள். இது முக்கியமாக மன ரீதியான பிரச்சனைகள் என்ன வரும்னா, அவங்க வந்து இதை எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. எனக்கு பீரியட்ஸ் வரல, அப்போது அவங்க ப்ரெக்னென்ட்டுன்னு அவங்க கண்டுபிடிக்கிறதுக்கே அவங்க ரொம்ப நாள் ஆகும். அதுக்கப்புறத்துலேருந்து அவங்க வந்து அவங்களுடைய நட்பு வட்டாரத்துலேருந்து விலகிறது, அப்புறம் ஸ்கூலுக்கு போகிறத நிறுத்துறது, பேரண்ட்ஸ் கிட்டேருந்து விலகிறது, முக்கியமான டீச்சர்ஸ் ரொம்ப நல்லா அவங்க இப்படி விலகுவாங்க. பல இடங்களில் டீச்சர்ஸ் வந்து எப்போதும் என்கிட்ட வந்து நல்லா பேசுவா, வந்தோடனே விஷ் பண்ணுவா, இப்போ என்னன்னு தெரில, என்ன ஒரு குற்ற மனப்பான்மையில் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து டீச்சர்ஸ் பேசி நிறைய கண்டுபிடிக்கிறது இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள். இன்னொன்று வந்து என்னென்னா, இதில் வந்து அவங்களே வளராமல் வளர்ந்துக்கிட்டே இருப்பாங்க 13, 14 வயசில். அப்போ வந்து இன்னொரு குழந்தை அவங்கக்கிட்ட இருக்கும் பொழுது அதுவும் வந்து நிறைய எனர்ஜியெல்லாம் கேலரி சத்து பொருட்களெல்லாம் இழுக்கும்போது அம்மாவுடைய அவங்களோட ஹெல்த் வந்து ரொம்ப பாதிக்கப்படுகிறது. இந்தியாவில் முக்கியமாக தமிழ்நாட்டில் 50% பேர் வந்து ரத்த சோகையால் பாதிக்கப்பட்டிருக்காங்க இளம் பெண்கள். அப்போ அதுவும் ரொம்ப அதிக பாதிப்பை ஏற்படுத்துகிறது. அப்போ teenage pregnancy அதுவும் வந்து அவங்களுக்கு வந்து அவங்களுக்கே வந்து மால் நியூட்ரிஷன் என்கின்ற சத்து குறைபாடு இருக்கும் பொழுது, இந்த மாதிரி ரத்த சோகை மாதிரி இருக்கும் பொழுது அந்த ப்ரெக்னென்சி வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டட் ப்ரெக்னென்சி ஆகுது. அடுத்தபடியாக ஒரு 21 வயதுக்கு மேலே 29 வயதுக்குள்ளார கர்ப்பம் தெரிப்பது என்பது ஒரு ஏற்புடையதாக இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம்.
ஒரு பக்கம் குழந்தை திருமணத்திற்கு சாதி மற்றும் பொருளாதாரம் ஒரு காரணமாக இருக்க, பெற்றோர்களில் சிலர் இந்தியாவில் பெண்களுக்கான பாதுகாப்பின்மையே குழந்தை திருமணத்திற்கு காரணம் என கூறுகின்றனர்.
ஒரு பெண் மீதான வன்முறையை காரணம் காட்டி அந்த பெண்ணை வந்து ஒரு குழந்தை திருமணத்திற்கு குள் தள்ளுவது அப்படின்றது வந்து அந்த பெண் மீது வேறு விதமான வன்முறையை கட்டவிழ்த்து விடுவது மாதிரி தான். நீங்கள் வந்து ஒரு பெண்ணுடைய கல்வியை ஸ்டாப் பண்ணுறீங்க, அந்த பெண்ணுடைய எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்குகிறீர்கள், அந்த பெண்ணுடைய கனவுகளை சிதைக்கிறீர்கள். ஒரு குழந்தைக்கு இதெல்லாம் நடக்கும் பொழுது அதை ஏற்படுத்தக்கூடிய மென்டல் ட்ராமா இருக்குல்ல, ஒரு அந்த மாதிரியான ஒரு சிக்கல் வந்து அது வேறு விதமான வன்முறை. ஸோ நீங்கள் ஒரு வன்முறையிலிருந்து காப்பாற்றுகிறேன் என்று நினைத்து இன்னொரு வன்முறைக்குள் அந்த குழந்தையை வந்து தள்ளுகிறீர்கள் ஆக்சுவலாக. ஸோ அதற்கு இது நிச்சயமாக தீர்வாக இருக்க முடியாது. பெண்கள் மீதான வன்முறையை கட்டாயமாக நம்ம ஹேண்டில் பண்ணணும், அதை நிறுத்தணும், அதை ஸ்டாப் பண்ணணும் அப்படின்றதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் இந்த வன்முறைக்கு இந்த வன்முறை கட்டாயமாக தீர்வாகாது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இது போன்ற குழந்தை திருமணம் மற்றும் teenage pregnancy தடுப்பதற்கு பெற்றோர்களும் அரசும் என்ன செய்ய வேண்டும்?
பாலியல் கல்வி இல்லை. என்ன பண்ணால் வந்து ப்ரெக்னென்ட் ஆவாங்க, என்ன பண்ணால் ப்ரெக்னென்ட் ஆகாமல் இருப்பாங்க, இந்த மாதிரியான ஒரு இனப்பெருக்க கல்வியை அவங்களுக்கு நம்ம கொடுக்கல. ஸோ அதன் காரணமாக வந்து அவங்க விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அவங்க வந்து ப்ரெக்னென்ட் ஆயிடுறாங்க. ப்ரெக்னென்ட் ஆனதுக்கப்புறம் அந்த பிரச்சனை வந்து பூதாகரமாக அவங்க முன்னாடி இருக்கும் பொழுது அதை அவங்களால எதிர்கொள்ள முடியாத ஒரு சூழல் இருக்கின்றது அப்படின்னு பார்க்கின்றோம். ஸோ இது இல்லாமல் சமுதாயத்திலேயே வந்து ப்ரெக்னென்ட் ஆகிட்ட அப்படின்னா அந்த பையனை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு ஒரு ப்ரெஷர் இருக்குது. Society pressure, even family pressure இருக்குது. என்னவோ நடந்தது ஆகிப்போச்சு, நல்லவனை கெட்டவனே எனக்கு என்ன பண்ணுறது, நீ தானே இப்படி வந்து பண்ண அப்படின்னு மாதிரி. ஏன்னா ஒரு மகப்பேறு மருத்துவராக இதெல்லாமே என் கண்ணு எதிரே இதெல்லாம் நடக்கும். ஸோ அப்போ வந்து சொசைட்டி வந்துட்டு அம்மா அப்பா வந்து இல்லைம்மா சரி ஏதோ தெரியாமல் பண்ணிட்டேன், தப்பு நடந்து போச்சு, அவன் நல்லவன் இல்லை, நீ என்ன அவனோட இருக்கணும்னு நினைக்கிறியா, இது வந்து நீண்ட கால வாழ்க்கைக்கு நிரந்தர வாழ்க்கைக்கு ஒத்து வராது, அப்போ வந்து கருக்கலைப்பு செய்து கொள்ளலாம் அப்படிங்கிற முடிவை வந்து பெற்றோர்கள் வந்து அந்த பெண் எடுப்பதற்கு ஏதுவாக இருக்க வேண்டும். இது போன்ற பிரச்சனை வராமல் இருப்பதற்கு இருபாலர் கல்வி என்கின்ற கோ எஜுகேஷனும் பாலியல் கல்வி என்ற செக்ஸ் எஜுகேஷனும் தேவைப்படுகின்றது, இனப்பெருக்க கல்வியும் தேவைப்படுகிறது. இதையெல்லாம் வந்து இருந்தால் இது போன்ற பிரச்சனைகள்லாம் வராமல் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கின்றோம். இந்த வயசுல இந்த மாதிரியான ஆப்போசிட் செக்ஸ் அட்ராக்ஷன் இருக்க தான் செய்யும். ஸோ இதை வந்து பெற்றோர்கள் வந்து ஒரு தோழமை உணர்வோட அவங்க குழந்தைங்களோட வந்து பார்க்கணும். அப்படி ஏதாவது ஒரு பிரச்சனைனா பெற்றோர்கள்ட்ட சொல்லலாம் அப்படிங்கிற வந்து ஒரு சாதகமான ஒரு சூழல் வந்து ஏற்படுத்தி கொடுக்கணும். அப்படி இல்லாமல் யாரோ ஒரு பையன் லெட்டர் கொடுத்துட்டான்னா அவன் எப்படி லெட்டர் கொடுப்பான், நீ தான் பண்ணியிருப்ப, நீ கேட்காம இருப்பியா அப்படின்லாம் சொல்லும்பொழுது அந்த பெண் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும், இந்த ரோட் சைடு ரோமியோங்கிற மாதிரி பிரச்சனைகள் வரும் பொழுது, இந்த ஈவ் டீசிங்கு அந்த மாதிரிலாம் வரும்பொழுது அந்த பெண் வந்து தைரியமாக வீட்டில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஏன்னா வந்து சொல்லிட்டா ஸ்கூலை விட்டு நிறுத்திடுவாங்க அப்படிங்கிறது, படிப்பை நிறுத்திடுவாங்க அப்படிங்கிறது. அப்படி போகும்பொழுது அந்த பிரச்சனை அதிகரிக்கின்றது, அந்த பின்தொடர்தல் அதிகரிக்கின்றது. இந்த மாதிரியான விஷயங்களில் பாலியல் ரீதியான பிரச்சனை வருகிறது. அதுக்கப்புறம் வந்து வீட்டில் வந்து நம்ம சொன்னால் நம்ப மாட்டாங்க, நம்ம அம்மா அப்பா வந்துட்டு ஊரில் இருக்கவங்க சொல்ல தான் கேட்பாங்க. ஏன்னா பல இடங்கள் அது நடக்குது, நெருப்பு இல்லாமல் புகையாது அப்படின்னு பெற்றோர்களே சொல்லும்போது, இல்லைம்மா நான் உன்னை நம்புகிறேன், நீ என்ன நடந்ததுன்னு சொல்லு அப்படின்னு சொல்கிற பெற்றோர்கள் வந்து ரொம்ப குறைவாக இருக்காங்க.
ஒரு மனமுதிர்ச்சியோ உடல் முதிர்ச்சியோ இல்லாத ஒரு குழந்தைக்கு நீங்கள் வந்து திருமணம் செய்து வைக்கும் போது அதனால் ஏற்படக்கூடிய உடல் ரீதியான பாதிப்புகள், மன ரீதியான பாதிப்புகள் பற்றிய போதிய விழிப்புணர்வு வந்து பெற்றோர்களுக்கு, மாணவர்களுக்கு, மாணவிகளுக்கு நிச்சயம் வந்து நம்ம முதல்ல கொடுக்கணும்.